Hello friends, welcome to V Sumi's kitchen. இப்போ நீங்கள் பார்க்குறது புளிச்சக்கீரை சொல்கிறோம்ல, கோங்குராக, அதுதான். அதை வச்சு தான் இன்றைக்கி தக்காளி அதோடு சேர்த்து இன்னொரு டைப்பில் பச்சடி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் முன்னாடி ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு துண்டு பெருங்காயத்தை நல்லா பொரிச்சிக்கலாம். அதோட ஒரு இருபது வரமிளகாயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தீயக்கூடாது, லேசாக வறுபட்டோன்னே எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது அதே ந நல்லெண்ணெய் இருக்கிற அந்த பேன்லேயே கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு கால் டீஸ்பூன் தனி வெந்தயம் மட்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சு போகக்கூடாது, லேசாக வாசனை வந்தோடனே எடுத்துடலாம். இதோட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன், டேஸ்ட்டுக்காக புளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ரெண்டு தக்காளியை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த முறை நம்ம கோங்குரா சட்னியில் தக்காளி போட்டு செய்ய போகிறோம். இன்னும் நல்லா டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியும் செய்யலாம். அது நல்லா வெந்து வந்த உடனே இதோட நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற கோங்குரா, அதை புளிச்ச கீரையை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கட்டு கீரைக்கு மேலே கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அது வதங்கின ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரே சமயமாக மொத்தமாக போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கின உடனே இதை ஆற வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போது இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வரமிளகா, தனியா, சீரகம், வெந்தயம் இருக்குல்ல, அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான பச்சடிக்கு தேவையான உப்பையும் அதோடு சேர்த்து அரைச்சிடலாம். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருக்கு, அதை வந்து அதோடு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே மிக்சியில் நம்ம ஆறி இருக்கிற அந்த கோங்குரா இருக்குல்ல, அதுவும் தக்காளியும் வதங்கின இருக்குல்ல, அதை எடுத்து ஒரே ஒரு பஸ்ஸர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அதில் ஒரு தாளிப்பு போட்டுக்கணும். நல்லா பேன் வச்சு அதில் நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக சேர்த்து அதோட கடுகு, பெருங்காயம், க உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு இந்த கோங்குரா அரைச்சதையும் சேர்த்துட்டு அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியையும் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் அந்த எண்ணெயிலே வதங்க விட்டு சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோங்குரா தக்காளி பச்சடி ரெடி ஆகிடும். நல்லா வதங்கிட்டதுனால இது கொஞ்சம் நேரம் வதங்கினாலே போதும். எடுத்து நம்ம ஜார்லேயும் போட்டுக்கலாம், இல்லை கண்ணாடி பாட்டிலில் போட்டு மிக்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது. நல்லா டேஸ்ட்டான கோங்குரா பச்சடி ரெடி. இதை நீங்கள் நல்லா சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடலாம், இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடலாம். இதனோட மருத்துவ குணம்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சட்னியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதனோட ருசியை தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு, இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லாவே வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.